அங்கை மென்குழல் நாய்வார் போலே சந்தி நின்றயலோடே போவார் அன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ. அன்று வந்தொரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டறியோம் நாம் ஈதே அன்றும் இன்றும் போதோ போகா துயில்வாரா. எங்கள் அந்தரம் வேறார் ஓர்வார் பண்டு தந்தது போதாதோ மேல் இன்று தந்துறவோதான் ஈதேன் இது போதாது. இங்கு நின்றதன் வீடே வாரீர் என்று இணங்கிகள் மாயா லீலா இன்ப சிங்கியில் வீணே வீழாது அருள்வாயே. மங்குல் என்புருவானாய் வானூடு அன்று அரும்பிய காலாய் நீள்கால் மண்டுறும் பகை நீரா வீரா எரிதியாய் வந்திரைந்தெழு நீராய் நீர் சூழ் அம்பரம் புனை பாராய் பாரேழ் மண்டலம்புகழ் நீயாய் நானாய் மலரோனாய் உங்கள் சங்கரர் தாமாய் நாம் ஆர் அண்ட பந்திகள் தாமாய் வான் ஆய் ஒன்றினும் கடை தோயாமாயோன் மருகோனே. ஒன் தடம்பொழில் நீடூர் கோடூர் செந்தில் அம்பதி வாழ்வே வாழ்வோர் உண்ட நெஞ்சறிதேனே வானோர் பெருமாளே. இங்கு நின்றதன் வீடே வாரீர் என்றிணங்கிகள் மாயா லீலா இன்ப சிங்கியில் வீணே விழாது அருள்வாயே. உண்ட.